இப்பொழுது தீர்மானம் வாசிக்கப்படுகிறது. தீர்மானம் வாசிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் முகமது ஆதில் தாவூதி ஹசரத் அவர்களையும் இளையான்குடி வட்டார ஜமாத்துல் உலமாவுடைய செயலாளர் அபுபக்கர் சித்திக் ஹசரத் அவர்களையும் அழைக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். இன்றைய தினம் தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக முழு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களின் தலைநகரங்களில் இந்த கண்டன பொதுக்கூட்டம் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு அல்லாஹ்வின் கிருபையால் மிகச் சிறப்பான முறையிலே அந்த கூட்டங்கள் நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டங்களின் வாயிலாக இந்த சபை முழு தமிழகத்தின் குரலாக இந்த தீர்மானங்களை இங்கே நிறைவேற்றி இருக்கின்றது. தீர்மானம் 1. அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனிமனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகின்றோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓரவஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நாரே தக்பீர்,
தக்பீர், அல்லாஹு அக்பர்.
இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். தீர்மானம் 2. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்க்கட்சிகளுக்கும் உள்ளம் கனிந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நரே தக்பீர்,
நாரே தக்பீர்,
இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றி கனியை பறிப்போம் என்ற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளது என்பதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கின்றோம். இத்தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே
நரே தக்பீர்,
நாரே தக்பீர்,
தமிழ்நாடு வழிகாட்டி இருக்கின்றது. பாஜக அல்லாத ஆட்சி கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இது போன்ற தீர்மானங்களை இயற்றுவதோடு இது போன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் என்று இந்த சபை தீர்மானம் இயற்றிக் கொள்கின்றது.
நாரே தக்பீர்.
தீர்மானம் 3. மக்களாட்சி தத்துவமும் மதச்சார்பின்மையும் பேராபத்துக்குள்ளாகி இருக்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒன்றிய அரசின் பெரும்பான்மைவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்த INDIA India கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாரே தக்பீர்,
நாரே தக்பீர்.
தீர்மானம் 4. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனி நபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை சிவகங்கை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையும் தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையும் வெகுவாக பாராட்டுகிறது. இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபை சட்டக்குழு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறது.
நாரே தக்பீர்,
தீர்மானம் 5. ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மத வெறியின் வேட்டை காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையருக்கு எதிரான வெறுப்பு பரப்புணர்வை நிறுவன மயப்படுத்தி குடிசை தொழில் போல அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய கரங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை ஏற்ற வேண்டும் என்று மாநில ஜமாஅத்துல் உலமா சபையும் சிவகங்கை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்,
அல்லாஹு அக்பர்,
தீர்மானம் 6. சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனங்களில் நஞ்சை விதைத்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் இந்த சபை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.